போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
ஓம் ஆதார சக்தியை போற்றிவோம், ஆம இருக்கை போற்றிவோம், மரவிருக்கை போற்றிவோம், சிம்ம இருக்கை போற்றிவோம், யோக இருக்கை போற்றிவோம், தாமர இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், சந்திரமண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த புறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. ஓம் சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள்ளொரு சூளை தவித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் நாமம் என்னாவில் மறந்தறியேன் லாத்தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் ஒரு சூளை த தவித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
மாகி நாதனாய் வேதத்தின் பூவாகி பூக்கோர் நாற்றமாகி தேவாதி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் எம்மடிகள்
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆடகமதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
செந்தில்லை மன்றுள்ளாடி போற்றி. இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி போற்றி.
எனக்காரமுதமானாய் போற்றி.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
திருவாசகம் ஆரம்பிக்கலாம்.
ஆ.
திருவாசகம் பாடும் பொழுது இடையில சங்கு ஒலிக்க வேண்டாம். கடைசியில் தீபாராதனை பண்ணும்போது சங்கு ஒலிச்சா போதும். திருவாசகம் பண்ணும்போது சங்கு ஒலிக்க வேண்டாம். சிவாய நம. தொடங்கலாங்க. ரெண்டு வரையும் நீங்கள் பாடினா மற்றவங்க எல்லாரும் அடுத்த ரெண்டு வரையும் பாடலாம்.
சிவாம்பலம்.
தில்லை மூதோராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி
இலை மூதோராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி
என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகம்
திருமஞ்சனம் புடி எதுல
தொன்னிய கல்வி தோற்றியும் அழித்தோம் என்னோட இருளை ஏற துறந்தோம்.
தொன்னிய கல்வி தோற்றியும் அளித்தோம் என்னுடைய இருளை ஏற துறந்தோம்.
அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்போம்.
மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்
மலை மகேந்திர அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்
கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாலோடு நயப்புற வெய்தியும்
பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டோம் இன்னருள் விளைத்தோம்.
பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடு எஞ்சாது ஈண்டோம் இன்னருள் விளைத்தோம்.
கிராத வெடமோடு கிஞ்சுகவாய விராவு கொங்கை நல்தடம் படிந்த
கேவேடராகி கெளிரது படுத்தோம் மாவேட்டு ஆக
கேவேடராகி கிளிரது படுத்தோ மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியோம்.
மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்கனால் பணித்து அருளியம்.
தந்தம் பாடியில் நான் மறையோனாய் அன்னமில் ஆரிய நாரமந்தருளியும்
நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரிய நாயமந்தருளியம்.
வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கை நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி
ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி.
இருடை ஈச புவனியை உய்ய கூருடை மங்கையையும் தானும் வந்தருளி
குதிரையை கொண்டு குடநாடு அதன் மீது சதுர்பட சாத்தா தானெழுந்தருளியும்.
வேளம் பொத்தோர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்.
பொலிவு காட்டிய கொள்கையும்
தர்ப்பண மதனில் சாந்த புத்து வில் பொறு வேடர் இந்த விளைவோ.
மக்கனை அருளிய முழு தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும்.
மக்கனை அருளிய முழு தழல் மேனி சக்கது ஆக காட்டிய தொன்மையும்
அரியோடு பிரமற்கு அளவரி ஒன்ன நரியை குதிரை ஆக்கிய நன்மையோ.
ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று.
ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று
ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எம்கோ அருள்வழி இருப்ப.
தோண்டு சோதி தோற்றிய தொன்மையோ அந்தணனாகி ஆண்டு கொண்டருளே.
இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகரிருந்து.
குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக.
பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசு உத்தர கோச மங்கையுள் இருந்து.
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவன அதனில் பொலிந்திருந்தருளே.
தூவனமேனி காட்டிய தொன்மை வாத ஊரினில் வந்து நிதருளி.
பாத சிலம்பே ஒளி பாத சிலம்பொலி காட்டிய பண்போம் திருவா பெருந்தோர் செல்வன் ஆகே.
கருவா சோதியில் கரந்த கல்லம் பூவலம் அதனில் பொலிந்தினிதருளே.
பாவநாசா ஆக்கிய பரிசோ தண்ணீர் பந்தர் சயம் பெற வைத்து.
நன்னீர் சேவகனாகிய நன்மை விருந்தினாகி வெண்காடு அதனில்.
குருந்தின் கீழன்றே இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்தங்கே.
அட்டமாசித்தி அருளிய அதுவம் வேடுவனாகி வேண்டுரு கொண்டே.
காடது தன்னில் கரந்த கள்ளமாமே காட்டிட்டு வேண்டொரு கொண்டு.
தக்கான் ஒருவன் ஆகிய தன்மை ஓரியூரி உகந்தினிதருளே.
பாரிரும் பாலகனாகிய பரிசோ
பட்டோ தன்னில் ஈண்டு இருந்தாம்.
தேவாதென்பார் திகழரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்.
தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்.
இடைமருதனில் ஈண்டே இருந்து படிம பாதம் வைத்த பரிசம்.
ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசம்.
திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு இந்த வண்ணமும்.
சேவகனாகி தென் சிலை ஏந்தி பாகவம் பல பல காட்டிய பரிசம்.
கடம்பூதன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்
ஐயாறு அதனில் சைவனாகியம் துருத்தே தன்னில் அருத்தியோடிருந்தோம்.
திருப்பனையூரில் விருப்பன்னாகி கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தோம்.
கழை கொன்று அதனில் வழுவாது இருந்த புறம்பயம் அதனில் அறம்பல அருளியம்.
குற்றாலத்து குறியாயிருந்த அந்தமில் பெருமை அலலூறு கரந்து
சுந்தர வேடத்தை ஒரு முதல் உருவை கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளே.
எவ்வெவ தன்மையும் தன்வயிற்படுத்தி தானே ஆகிய தரவரன் எம்பிரே.
சந்திர தீபத்தை சாந்திரனாகி அந்திரத்திலிருந்து வந்தழகமர் பாலையுள்
சுந்தர தன்மையோடு உதைந்திருந்தருளி மந்திர மாமல் மகேந்திர வெப்பன்.
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எம் தமையாண்ட பரிசது பகரில்.
ஆற்றல் அது உடை அழகம திருவூர் நேற்று கோடி நிமிந்து காட்டியும்.
அவுணம் தன்னை ஒரு குட நறுக்கம் ஆனந்தமே ஆரா அருளியம்.
மாதிர்கூருடை மா பெருங்கருணை நாத பெருமை நவின்று கரங்கவும்.
அழுக்கை அடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுகடை தன்னை கை கொண்டு அருளியம்.
மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி.
காதலனாகி கழுநீர் மாலை ஏருடை உதைத்த எழில் பெற அணித்தோம்.
அரியோடு பிரமக்கு அளவறியாத பரிமாவின் மிசை பயின் வண்ணமோ.
மெண்டு வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும்.
பக்தி செய்யடியரை பரம்பர துய்ப்ப உத்தர கோச மங்கை ஊராகவும்.
ஆதி மூர்த்திகளுக்கு அருள் புரிந்தருளி தேவ தேவன் திருப்பெயராகவும்.
இருள் கடிந்தருளிய இன்ப ஊதி அருளிய பெருமை அருள்மலையாகவும்.
எப்பெரும் தன்மையும் வெவ்வெவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளே.
நாயினேனை நலமளித்தில்லை கோலமதரு போது பொது நில் வருகென.
ஏழ என்னை ஏங்கொழி தருளே அன்றுடன் சென்ற அருள் பெருமடியவர்.
ஒன்றே ஒன்றே உடன் கலந்தருளி எய்த வந்திலாதர் எரி பாயவும்.
மாலார்வாகே மயக்கம் எய்திய பூதல மதனில் புறன் வீழ்ந்தலறிய.
கால் விசை தோடி கடல் புக மந்தி நாத நாத என்றானது அரற்றி.
பாதம் எய்தினர் பாதம் எய்தவம் பதஞ்சலி கருளிய பரம நாடகென்று.
இதஞ்சலி பெய்த நின்று ஏங்கின ஏங்கவும் எழில் பெறும் இமைய இயல்புடை அம்போன்.
பொலி தரு புலியோர் பொதுவெனில் நடம் நவில் அழி தரு செவ்வாய் உமையோடு காளிக்கு.
அருளிய திருமுக தலகுரு திருநகை இறைவன் நீண்டி அடியவரோடு.
பொலி தரு பொழியோர் பொக்கினி தருளினன் ஒளி தரு கையிலை உயர்கில ஓனே ஒளி தரு கையிலை உலர்கில ஓனே. திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அந்த பகுதியின் அந்த
பகுதியின் ஒன்றை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளம் பெறும் காட்சி.
ஒன்ற.